கமலஹாசனுக்கு ஒன்றுமே தெரியாதுங்க. நல்ல நடிகர், அவ்வளோதான். அவர் வாழ்க்கையில் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கார்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இஸ்லாமியர்கள் அவர்களுடைய வழிபாட்டில் உறுதியாக இருப்பதில் தவறே கிடையாது. கிறிஸ்தவர்கள் சர்ச்சைகளுக்கு போவது தவறே கிடையாது. ஆனால் நான் மசூதிக்கு செல்ல வேண்டும், நான் சர்ச்சுக்கு செல்ல வேண்டும், அப்படித்தான் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்றால் அது தவறானது. அது வெறும் ஓட்டுக்காகத்தானே தவிர மற்றபடி ஏன் தைப்பூசத்துக்கு ஏன் விஜய் காவடி தூக்கின்னு போகல? ஓட்டுக்காக அல்லது அவர்களை சமாதானப்படுத்த வேண்டும் என்பதற்காக அப்படி செய்வது என்பது என்னை பொறுத்தவரை ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒரு விஷயமாக இல்லை. விஜய் என்பவர் ஒரு கிறிஸ்துவர், ஜோசப் விஜய். அதில் ஒன்றும் எனக்கு ஒன்றும் அதில் ஒன்றும் வருத்தமோ இல்லை எந்த விதமான இதுவோ கிடையாது. ஆனால் அதற்காக அவரை நான் வந்து மத ரீதியாக பார்க்க முடியுமானா நான் பார்க்க மாட்டேன், எனக்கு அவசியமும் இல்லை. ஆனால் நான் அவர்களுடைய வழிபாட்டு முறையோடு போய் நான் வந்து இஸ்லாமியர்கள் அணியக்கூடிய அடையாள சின்னத்தை அணிந்து கொண்டு நான் வந்து அப்படி செஞ்சாதான் எனக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிற யாராக இருந்தாலும் தோற்றத்தான் போவார். எங்கே பார்த்தாலும் பெண்கள் மீதான வன்முறை, குழந்தைகள், பள்ளி குழந்தைகள் மீதான பாலியல் வன்முறைகள், இது எல்லாம் உறுதியாக பெண்களுக்கு தமிழகத்தில் ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை நிலவுகிறது.
பிஜேபியோட சப்போர்ட் எதிர்காலத்துல இருக்குமா விஜய்க்கு?
இல்லை, நீங்கள் அதை போய் விஜய்கிட்ட போய் கேளுங்க.
தொகுதி மறுசீரமைப்பு அது பெரிய அபாயத்துக்கு லீட் பண்ணும் அப்படின்னு திரு கமலஹாசன் அவர்கள் பேசியிருக்காங்க. இங்க ஜெயக்குமார் அவர்கள்.
கமலஹாசனுக்கு ஒன்றுமே தெரியாதுங்க. நல்ல நடிகர், அவ்வளோதான். அவர் வாழ்க்கையில் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கார். முதல்ல படித்து பார்க்கணும். கமலஹாசன் படிக்கணும். இந்த அரசாங்கம் தோல்வியை சந்தித்திருக்கிறது என்பதன் காரணத்தினால மடைமாற்றம் செய்து மக்களிடையே பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இதை மேற்கொண்டிருக்கிறார்.
திரு விஜய் அவர்கள் இஃப்தார் நோம்புல போனாரு, அப்புறம் தொடர்ந்து பல சமூக காரியங்களுக்காக ட்வீட் பண்ணிட்டு இருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நமக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லைங்க. ஆனால் ஓட்டுக்காக அல்லது அவர்களை சமாதானப்படுத்த வேண்டும் என்பதற்காக அப்படி செய்வது என்பது என்னை பொறுத்தவரை ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒரு விஷயமாக இல்லை. இஸ்லாமியர்கள் அவர்களுடைய வழிபாட்டில் உறுதியாக இருப்பதில் தவறே கிடையாது. கிறிஸ்தவர்கள் சர்ச்சைகளுக்கு போவது தவறே கிடையாது. ஆனால் நான் மசூதிக்கு செல்ல வேண்டும், நான் சர்ச்சுக்கு செல்ல வேண்டும், அப்படித்தான் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்றால் அது தவறானது. அது வெறும் ஓட்டுக்காகத்தானே தவிர மற்றபடி ஏன் தைப்பூசத்துக்கு ஏன் விஜய் காவடி தூக்கின்னு போகல?
உடனடியாக கேள்வி எழுதலை. மதம்னு வந்துட்டு அந்த கேள்வி எழுதணுங்க செய்யும். அப்படி என்றால் ஒருவேளை இல்லை இல்லை நான் ஒரு இந்து, அதனால் நான் அப்படி செய்ய வேண்டியதில்லை அப்படின்னு சொன்னாலே நீங்கள் மதம் பார்க்குறீங்கன்னு தான் அர்த்தமாகுது. இன்னொரு மதத்திற்கு நான் செல்வேன், மற்ற இந்து மதத்திற்கு நான் செல்ல மாட்டேன்னு சொன்னால் அப்படி தான் அர்த்தமாகுது. நான் சர்ச்சுக்கு போகிறேங்க, அதனால் கிறிஸ்மஸுக்கு நான் இப்படி போகணுன்றது அவசியம் இல்லை, நான் போய் சர்ச்சில் செய்கிற மாதிரி. அப்போ நீங்கள் தைப்பூச இப்போ விஜய் என்பவர் ஒரு கிறிஸ்துவர், ஜோசப் விஜய். அதில் ஒன்றும் எனக்கு ஒன்றும் அதில் ஒன்றும் வருத்தமோ இல்லை எந்த விதமான இதுவோ கிடையாது. அவர் பேர் ஜோசப் விஜய் தான், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனால் அதற்காக அவரை நான் வந்து மத ரீதியாக பார்க்க முடியுமானா நான் பார்க்க மாட்டேன், எனக்கு அவசியமும் இல்லை. நீங்கள் ஏன் ஒரு மதத்தினரை அப்படி பார்க்கிறீர்கள் என்பதுதான் கேள்வி. யார் மத சார்பற்ற தன்மை கொண்டவர்? இன்னொரு மதத்தை மதியுங்கள், நான் வேண்டாம் என்று சொல்லவில்லை. அவர்களுடைய வழிபாடுகளுக்கு நான் மரியாதை கொடுக்கிறேன். ஆனால் நான் அவர்களுடைய வழிபாட்டு முறையோடு போய் நான் வந்து இஸ்லாமியர்கள் அணியக்கூடிய அடையாள சின்னத்தை அணிந்து கொண்டு நான் வந்து அப்படி செஞ்சாதான் எனக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிற யாராக இருந்தாலும் தோற்றுத்தான் போவார்கள்.
விஜய் வந்து கடந்த மகளிர் தினத்தன்னைக்கு தமிழ்நாட்டில் டிஎம்கேவோட ஆட்சி வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு திடீர் ப்ரொட்டஸ்ட் வந்து அவங்க தொண்டர்களை வந்து தூண்டிவிட்டு ட்விட்டர் மூலமாக பண்ண வச்சார். நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க. திருப்பி அதுக்கான அறிக்கையும் விட்டாங்க. திடீர்னு இந்த போராட்டம் எதுக்காக இருக்கும் அப்படின்னு
இல்லை, தமிழகத்தில் நாம் பார்த்தோம், தொடர்ந்து அண்ணா பல்கலைக்கழகம் உட்பட பல இடங்களில், கள்ளக்குறிச்சியில் கூட திமுக ஆட்சி வந்த பிறகு ஒரு பள்ளி தாக்கப்பட்டது. உங்களுக்கு அது ஞாபகம் இருக்குதான்னு தெரியல. ஒரு மிக பள்ளி ஒன்று தாக்கப்பட்டு மிகப்பெரிய பிரச்சனையாகி அந்த பள்ளி தாக்கப்பட்ட விவகாரத்தில் கூட இன்றைக்கி வந்து சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க, குற்றப்பத்திரிகை. எந்த மாணவி கொல்லப்பட்டார் என்றெல்லாம் சொன்னார்களோ அந்த மாணவியினுடைய அந்த மரணத்தில், அதன் பிறகு நடந்த கலவரத்தில் அந்த மாணவனுடைய தாயாரே ஒரு குற்றவாளியாக சேர்க்கப்பட்டிருக்கிறார். இதெல்லாம் மிக மிக முக்கியமான விஷயங்கள். அதே மாதிரி இந்த அண்ணா பல்கலைக்கழகம், இப்படி எங்கே பார்த்தாலும் பெண்கள் மீதான வன்முறை, குழந்தைகள், பள்ளி குழந்தைகள் மீதான பாலியல் வன்முறைகள், இது எல்லாம் உறுதியாக பெண்களுக்கு தமிழகத்தில் ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை நிலவுகிறது என்பது உண்மையானது தான். நாம் அதை தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். விஜயும் அதை சொல்லியிருக்கிறார், வரவேற்கிறோம்.
விஜயோட கருத்து வந்து திமுகவுக்கு எதிராக இருக்கு. எடுத்தடுப்புலேயே ஒரு
இல்லை, அதை பற்றிலாம் நமக்கு என்னங்க இருக்கு? அவர் ஏதோ சொல்கிறார், அவர் கட்சி அவர் பேசுகிறார், அதுக்கெல்லாம் நாம்
பிஜேபியோட சப்போர்ட் எதிர்காலத்தில் இருக்குமா விஜய்க்கு?
இல்லை. நீங்கள் அதை போய் விஜய்கிட்ட போய் கேளுங்க. பாஜக என்பது ஒரு மிகப்பெரிய கட்சி. நாங்கள் இந்த ஆளும் திமுகவை எதிர்க்கிறோம். இந்த கேள்வியை நீங்கள் விஜயிடம்தான் கேட்க வேண்டும். எங்களிடத்தில் என்ன கேள்வி ஒன்றும் இல்லை.
அண்ணாமலை அவர்கள் 2 நாள் முன்னாடி பேசியிருந்தாங்க, எங்களுடைய கூட்டணிக்காக பல கட்சிகள் தவம் இருக்கிறாங்கன்னு. அந்த சர்ச்சைகள் பெருசாக போச்சு. அதை பற்றின உங்கள் பார்வை?
அது குறித்து திரு அண்ணாமலை அவர்களும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் மிக தெளிவாக பேசுகின்றனர். நான் சொல்வதற்கு ஒன்றுமில்லை.
ஏடிஎம்கோவோட பிஜேபிக்கு அலைன்சஸ் இருக்குமா?
எந்த ஒரு கூட்டணியாக இருந்தாலும் அது தேர்தல் நேரத்தில் தான். தேர்தல் வரும்பொழுது அதை பார்ப்போம்.
தொடர்ந்து இதை பத்தின பல கருத்துகள் உலாவி வருது.
ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டில் நிலவுகின்ற சட்ட ஒழுங்கு சீர்கேடு, பெண்கள் மீதான பாலியல் வன்முறைகள், டாஸ்மாக் விவகாரம், இப்படி பல பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது கூட்டணி, அது இது, ஹிந்தி திணிப்பு, இது எல்லாமே இந்த முக்கியமான தமிழ்நாட்டினுடைய முக்கியமான பிரச்சனை திசை திருப்புவதற்காக பேசப்படக்கூடிய விஷயம். ஆனால் அது குறித்து நான் கூட்டணி குறித்தெல்லாம் இவர் பேச வேண்டிய அவசியமே இல்லை. எவ்வளோ பேசுகிறதுக்கு எவ்வளோ விஷயம் இருக்குது. மக்கள் மன்றத்தில் எடுத்துகிட்டு போகக்கூடிய பல கேள்விகள் இருக்குது. அதை விட்டு விட்டு இவர் அப்படி சொல்லிட்டாரு, அவர் இப்படி சொல்லிட்டாருன்னு அறிக்கைகளை வைத்து இங்கு வியாபாரம் செய்வது தான் வழக்கமாகி இருக்கிறது. அதை நாம் தவிர்க்க வேண்டும்.
தொகுதி மறுசீரமைப்பு அது பெரிய அபாயத்துக்கு லீட் பண்ணும் அப்படின்னு திரு கமலஹாசன் அவர்கள் பேசியிருக்காங்க. இங்க ஜெயக்குமார் அவர்கள்
கமலஹாசனுக்கு ஒன்றுமே தெரியாதுங்க, நல்ல நடிகர், அவ்வளோதான். அவர் வாழ்க்கையில் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கார். முதல்ல படித்து பார்க்கணும். கமலஹாசன் படிக்கணும். டீலிமிட்டேஷன்றதை நான் ஏற்கனவே சொன்னேன். டீலிமிட்டேஷன் என்பது நம்முடைய குடியரசுத் தலைவர் அவர்களால் ஒரு குழு அமைக்கப்படும். அந்த குழுவில் ஓய்வு பெற்ற நீதிபதிகள் இருப்பார். அதே மாதிரியாக மாநில தேர்தல் அதிகாரிகள் இருப்பார்கள். அரசாங்கத்திற்கும் அந்த குழுவிற்கும் எந்த தொடர்பும் கிடையாது. இது கூட தெரியாமல் இவர்கள் தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் வருத்தமாக இருக்கிறது. தவிர அதற்கு இன்னும் கால அவகாசமே வரவில்லை. அதற்கு முதல்ல நம்ம மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். அதன் பிறகுதான் இது குறித்து நம்ம பேச வேண்டும். மூன்றாவதாக நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் நேற்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவர்களும் மிக தெளிவாக இது ப்ரோரேட்டா பேசிஸ் அப்படித்தான் இருக்கும், யாருக்குமே எந்த ஒரு விழுக்காடும் குறையாது. ப்ரோரேட்டான்றது அதுதான். இன்றைக்கி 100 சீட்டுக்கு எனக்கு 7 சீட் இருக்குது அப்படின்னு சொன்னால் நாளைக்கு 200 சீட் ஆச்சுன்னா 14 சீட் ஆயிரும். இவ்வளோதான் விஷயமே.
8 தொகுதி வரை குறைய அபாயம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
இப்படி யாரோ சொல்கிறதுக்கெல்லாம் எப்படிங்க பதில் சொல்ல முடியும்? சரி, இதுதான் சொல்கிறேன். யாரோ சொன்னாங்க அது அப்படி ஆச்சுன்னா இது இப்படி, இந்த கதையே தேவையில்லைன்ற நான். இது வேண்டும் என்று திட்டமிட்டு இந்த அரசாங்கம் தோல்வியை சந்தித்திருக்கிறது என்பதன் காரணத்தினால மடைமாற்றம் செய்து மக்களிடையே பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இதை மேற்கொண்டிருக்கிறார்.
திரு எச் ராஜா அவர்கள், சீமான் வந்து அவங்களுடைய அந்த விஜயலட்சுமி பிரச்சனையில வந்து சீமானுக்கு ஆதரவா பேசியிருக்காங்க. சீமானை வந்து அவங்க வந்து கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னு. ஸோ ஒரு தரப்புல வந்து சீமானுக்கு வந்து நீங்க பொதுவாக ஆதரவு தெரிவிக்கிறது இல்லை. ஆனா ஒரு சமூக ஆர்வலர்களா இருக்கட்டும், இல்ல அரசியல் விமர்சகர்களா இருக்கட்டும், சீமான் பிஜேபியோட ஆதரவை பெற்றிருக்கிறாரு, அதனாலதான் கோர்ட்ல கூட ஸ்டே வாங்கிட்டாருலாம் சொல்ல.
நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், நம் தமிழ்நாட்டில் பல்வேறு பிரச்சனைகள், பொது பிரச்சனைகள் இருக்கின்றன. பல இடங்களில் தண்ணீர் வரவில்லை, பல இடங்களில் இன்றைக்கி சுகாதார பிரச்சனை இருக்கிறது. நர்ஸுகளை இந்த சுகாதார நிலையங்களில் நர்ஸுகள் இல்லை, டாக்டர்கள் இல்லை.
இன்றைக்கி இப்போ கேரளா பார்டரில் குப்பையை கொண்டு வந்து போடுறாங்க. ரோடு இல்லை, சரியான ரோடு இல்லை, ஆட்டோ டிரைவர்கள் யாரையுமே மதிப்பதில்லை. இந்த மாதிரி புகார்கள்லாம் வந்து கொண்டிருக்கின்றன. இன்றைக்கி பல பிரச்சனை, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, பெண்கள் பாலியல் பிரச்சனை, இப்படி எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கும் பொழுது நாம் மற்றவர்களுடைய விவகாரத்தில் பேசுவதை நான் தவிர்ப்பது நல்லது என்று நினைக்கிறேன். இது அதாவது அதை விட மிக மிக முக்கியமான பல ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் இருக்கிறது. பொருளாதார ரீதியாக தமிழகம் பின்தங்கியது என்று கூட நான் சொல்றேன். நம்மை விட மற்ற மாநிலங்கள் முன்னேறி கொண்டே இருக்கிறது. அதை எப்படி நாம் வந்து சமாளித்து நாம் மேலும் முன்னேறப் போகிறோம் என்பது அது குறித்து யாரும் பேசுவதில்லை. ஆந்திராவில் நேற்று கூட பார்த்தோம்னா 49,000 கோடி ரூபாயில் டாடா பவர் அங்கே வந்து 7,000 மெகாவாட் வந்து ஒப்பந்தம் போட்டிருக்காங்க, MOU. இன்றைக்கி அவ்வளவு ஒரு பெரிய அளவில் இன்றைக்கி ஆந்திரா தன்னுடைய முதலீடுகளை ஈர்த்து கொண்டிருக்கின்றன. ஆனால் பக்கத்தில் இருக்கிற தமிழகம் அதெல்லாம் ஒன்றும் செய்கிறதில்லை. இதுக்கு இதையெல்லாம் பேசுவதை விட்டுவிட்டு சீமான் விஜயலட்சுமி குறித்தெல்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை என்று நான் கருதுகிறேன். அதே மாதிரி திரு எச் ராஜா அவர்கள் பேசியது நானும் கேட்டேன். கேட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, அதுக்கு பதில் சொல்கிறாங்க, அவ்வளோதான். அது இன்னும் அறிக்கையாக நீங்கள் எடுத்துக்கிட்டால் அது உங்கள் தவறு. கேட்கப்பட்ட கேள்விக்கு பதில் அவர் ஒரு உச்சநீதிமன்றத்தினுடைய ஒரு தீர்ப்பை சுட்டி காட்டி பேசினார், அவ்வளோதான் விஷயம். அது அந்த தீர்ப்பை நீங்கள் பொய்னா நீங்கள் பேசலாம், ஆனால் அப்படி இல்லை. அதனால் நாம் யாருக்கும் ஆதரவு கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. தனிப்பட்ட விவகாரங்களில் நாம் தலையிடுவது என்பது தவறானது என்று நான் கருதுகிறேன்.
நன்றி சார்.
நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.